நம்ம விமான நிலைய மூர்த்தி இருக்கார் இல்லையா, அந்த விமான நிலைய மூர்த்தி வன்னியர் சங்க மாநாட்டில் பேசியிருந்தாரு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவரை பற்றி தனியாகவே பேசணும். நம்ம பேசுகிற லிஸ்ட்ல விமான நிலைய மூர்த்தி சேர்ந்துட்டாப்ல. என்ன பேசியிருந்தாப்புலன்னா, மேலவளவு முருகேசன் படுகொலை நடந்துச்சு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும். அந்த நினைவு நாளுக்கு நான் அஞ்சலி செலுத்த போனா அந்த நினைவு நாளில் அங்கே திருமாவளவன் என்ன சொல்றாரு, பறையன்னு பேரை சொல்லிக்கிட்டு எவனாவது இங்க உள்ள வந்தா அவனை செருப்பை கழட்டி அடிங்க அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. சரியா தான் சொல்லியிருக்காரு, அது வேற விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட என்ன ஒரு பறையர் பேரவையின் தலைவரான விமான நிலைய மூர்த்திய வன்னியர் சங்க மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியோட அன்புமணி ராமதாசும் ராமதாசும் மேடை ஏற்றி அழகு பார்த்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிற அது அப்படியே உணர்ச்சி பூர்வமா பேசியிருக்காப்புல. கூடவே இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து அள்ளி விட்டுருக்காப்புல விமான நிலைய மூர்த்தி. என்னன்னா, காடு வெட்டி குருவை நெஞ்சில் ஏந்தி, அதாவது பறையர் பேரவையோட தலைவர் காடு வெட்டி குருவை நெஞ்சில் ஏந்தி பேச போறாராம். சூப்பரா இருக்குல்ல காம்பினேஷனை அப்படின்னு சில விஷயங்களை பேசியிருந்தாப்புல. இந்த விமான நிலைய மூர்த்திய நம்ம கடந்த பதிவுல சொன்ன மாதிரி இந்த புடுங்கி மூர்த்திய என்ன பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக ஒரு பறையர் பேரவையின் தலைவராக நான் இந்த மாநாட்டில் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஒரு சில நாட்களுக்கு முன்னால் மேலவளவு முருகேசன் என்பவர் எங்கள் சமூகத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவருடைய நினைவு நாளுக்கு நான் மதுரைக்கு அஞ்சலி செலுத்த போகிறேன். எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் சமூகத்தின் அடையாளம் என்று சொல்கிற நபர் பறையன் என்று யாராவது சேரிக்குள் வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை என்று சொன்னார். ஒரு சொந்த சமூகத்தில் ஒருவன் வந்தால் அந்த நாயை செருப்பால் அடித்து விரட்டுங்கள், பறையன் என்ற பெயரிலே வருபவனை என்று சொன்ன இந்த சமூகத்தில் தான் பறையர் சமூகத்திலே இருந்த அந்த மூர்த்தியை அந்த சமூகத்தின் சார்பாக மேடை ஏற்றுங்கள் என்று சொன்ன மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ஐயா அவர்களுக்கும்.
இந்த ஏர்போர்ட் மூர்த்தி தன்னோட பேச்சை ஆரம்பிக்கும் போதே மேலவளவு முருகேசன் படுகொலைய மேற்கோள் காட்டி, அதாவது அந்த நினைவு நாளுக்கு நான் போனா என்ன உள்ள விடலை அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி பேசுறாப்புல. அதாவது அண்ணன் திருமாவை தாக்கி பேசி பாயிண்ட்டுக்கு வராப்புல. அப்பேற்பட்ட என்ன இங்க மேடை ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதுக்கு நீ வெக்கப்படணும்.
ஒரு சமூகத்துல, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பஞ்சாயத்து தலைவரா, அதுவும் சுழற்சி முறையில ரிசர்வேஷன் மூலமா பஞ்சாயத்து தலைவரா ஆன மேலவளவு முருகேசன் உட்பட 7 பேரை வெட்டி படுகொலை பண்ணியிருக்க ஆதிக்க சமூகம் அந்த பிரச்சனைகளை பேசாம அப்படி படுகொலையான மேலவளவு முருகேசனுக்கு நினைவஞ்சலி செலுத்த போனா தன்னை உள்ள விடக்கூடாதுன்னு திருமாவளவன் சொல்றாருன்னு இந்த புடுங்கி மூர்த்தி சொல்றாப்ல. நீ ஒட்டுண்ணியா சுயநலவாதியா இப்படி சுத்திக்கிட்டு இருந்தா, சாதி வெறியர்களோட கூட்டு சேர்ந்துட்டு சுத்திட்டு இருந்தா, அப்பேற்பட்ட படுகொலைய எந்த ஆதிக்கம் செஞ்சிச்சோ அந்த மாதிரியான ஆதிக்கங்களோட போய் கை கோர்த்து சுத்திக்கிட்டு இருந்தா உன்னை செருப்பால் அடிச்சு உள்ள விடாதீங்கன்னு சொல்றதுல என்ன தப்பா இருக்கும்?
மாவீரன் குரு அவர்களை மனதிலே நினைத்து, மாவீரன் குரு அவர்களை மனதிலே நினைத்து எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காடு வெட்டி குருவே நெஞ்சில ஏந்திக்கிறாப்லையா, ஒய்யால நான் என்ன மோள அடிக்கிற சாதியா அப்படின்னு சாதி வெறியோட சாதிய சொல்லி பல மேடைகள்ல சாதி வன்முறையை தூண்டி விட்டவர் காடு வெட்டி குரு. எத்தனை சாதி வெறி மேடைகள் இன்னி வரைக்கும் அந்த பேச்சுக்கள்லாம் இணையத்துல உலாவிக்கிட்டு இருக்கு. இன்னமும் பல தலைமுறைகளை நாசமாக்க அந்த பேச்சுக்கள் உலாவிக்கிட்டு தான் இருக்கு. அது தடை செய்யப்பட வேண்டிய பேச்சு நம்ம பல முறை பேசியிருக்கோம், இன்னமும் உலாவிக்கிட்டு இருக்கு. இது ஏர்போர்ட் மூர்த்திக்கும் அண்ணன் திருமாக்கும் உள்ள ஏதோ பகை, ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல அப்படிங்கிற விஷயத்தான் நம்ம பார்க்க கூடாது. அப்போ அண்ணன் திருமாவை காடுவெட்டி குரு எதிர்த்து பேசியிருக்காரு, அதனால இந்த விமான நிலைய மூர்த்தி காடுவெட்டி குருவை கொண்டாடுறாருங்கிற மாதிரி எல்லாம் நம்ம இதை கொண்டு போக முடியாது. ஏன்னா காடுவெட்டி குரு பேசினது அப்பட்டமா ஒரு சமூக விரோத செயல், சமூக வெறுப்பு பேச்சு. அப்போ ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எதிராக இன்னொரு சமூகத்தை எதிரியா நிப்பாட்டுற பேச்சை தான் காடுவெட்டி குரு பல மேடைகளை தொடர்ந்து பேசியிருக்காப்புல. ஒத்தைக்கு ஒத்த வரையா, நான் என்ன மோள அடிக்கிற சாதியா, ஒரு வன்னியன்னா எப்பவுமே பின்வாங்க மாட்டான், ஒத்தைக்கு ஒத்த மோதி பார்த்துருவான், அடிச்சா திருப்பி அடிக்காம இருக்க மாட்டான், அப்படி இப்படின்னு சாதி வெறியில ஊறி போன பேச்சை மட்டும்தான் காடுவெட்டி குரு பரவலான பாமக மேடையிலையும் வன்னியர் சங்க மேடைகளையும் பேசியிருக்காப்புல. அப்பேற்பட்டவரை பறையர் பேரவை சார்பா வந்து பேசுறேன்னு சொல்ற இந்த புடுங்கி, பறையர் பேரவை சார்பா வந்து பேசுற புடுங்கி காடு வெட்டி குரு எந்த அவரோட பாதி அரசியல் வாழ்க்கையை எந்த சமூகத்துக்கு எதிராக பேசினாரோ அவரை நெஞ்சில் ஏந்தி பேசுறாப்லையா அந்த புடுங்கி. ரொம்ப பிரமாதமா இருக்குல்ல. இப்பேற்பட்ட சுயநலவாதிகள் நிறைஞ்ச இந்த மாதிரியான சுயநலவாதிகள் எல்லாம் பார்க்கும்போதுதான் அண்ணன் திருமாவளவனோட உயரத்தை நாம அண்ணாந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அவரோட தியாகத்தை நாம அண்ணாந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப சமகாலத்துல யார் ஒருவரோடவும் நம்ம ஒப்பிடவே முடியாது. அப்படி ஒரு தலைவரே சமகாலத்துல இப்ப இல்லவே இல்லை. அப்பேற்பட்ட தலைவர் அண்ணன் திருமா, நூற்றாண்டு காணாத ஒரு தலைவர் அண்ணன் திருமா.
நான் தமிழ, நான் யார்கிட்ட எனக்கு 10.5 கொடுன்னு கேட்கறது? இன்னொன்னு, நான் பெரும்பான்மை, நான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற நான் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிற உன்னிடம் வந்து நான் 10.5 எனக்கு கொடுன்னு கேட்கணுமா? வெட்கமா இருக்கு. இந்த சமூகத்தில் இருக்கிற தமிழக மக்களை, தமிழர்களை பார்த்து எனக்கு வெக்கமா இருக்கு. என்னைய அங்க போய் கேட்க சொல்லி நீங்க நிலைச்சு வச்சிருக்கீங்களே, எனக்கு வெக்கமா இருக்குன்னு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ராமதாஸ்க்கு அடுத்து முட்டு கொடுக்கணும்ல. முதல்ல மேலவளவு முருகேசன் அண்ணன் திருமாவளவனை தாக்கியாச்சு. அடுத்து காடு வெட்டி குருவை நெஞ்சில் ஏந்தியாச்சு. அதுக்கடுத்து என்ன வேலை? டிஃபால்ட்டா ராமதாஸுக்கு முட்டு கொடுக்கணும், அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் என்ன கேட்டுவிட்டாப்ல? இடஒதுக்கீடு 10.5% உன்கிட்ட கேட்கணுமா? நான் ஒரு தமிழன், உன்கிட்ட வந்து நான் இடஒதுக்கீடு கேட்கணுமா? அப்ப மீதி பேர் இருக்காங்களா என்ன பிரிட்டிஷ்காரங்களா? இங்கிலாந்து லண்டன்ல இருந்து வந்திருக்காங்களா? எல்லாம் தமிழன் தான். இங்க மக்களாட்சின்னு ஒண்ணு நடக்குது இல்ல, ஜனநாயகம்னு ஒண்ணு நடக்குது இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதின்னு ஒருத்தர் இருக்கார்ல, முதலமைச்சர்னு அப்புறம் எதுக்கு இருக்காரு? நான் தமிழன், உன்கிட்ட வந்து நான் கேட்க முடியுமா அப்படின்ட்டு நீங்க போய் மோடி கிட்ட கேட்க முடியுமா? இல்ல ஜனாதிபதி கிட்ட கேட்க முடியுமா? மற்ற அதிகாரங்கள், தமிழ்நாட்டை தாண்டின மற்ற அதிகாரங்கள் கிட்ட நீங்க பேசிட முடியுமா? இங்க தமிழ்நாட்டு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர்கிட்ட நான் தமிழன், நான் வந்து உன்கிட்ட 10.5 கேட்கணுமான்னு கூமுட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க என்னப்பா புடிங்க மூர்த்தி? ஜால்ரா தட்டணும்னா எதுல தட்டணுமோ அதுல ஜால்ரா தட்டி பேச ஆரம்பிச்ச நம்ம ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன பதில் கொடுத்தாரு தெரியுங்களா நம்ம ராமதாஸ் ஐயா? அது இல்லாம பெரும்பான்மை நானு உங்ககிட்ட சிறுபான்மை கிட்ட வந்து நான் கேட்கணுமா அப்படின்னு அந்த வெங்காய விளக்க நல்லா தேர்தலை போட்டிட்டு உன் பெரும்பான்மையை காட்டணும். பெரும்பான்மையோ சிறுபான்மையோ மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே முதலமைச்சராயிருக்காரு. அதனால வெற்றுவாதம். அதையே இப்போ இவர் பேசும்போதே ராமதாஸ் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, ஐயோ இவன் வேற யாரா இவன், நாமளே ஏதோ தெரியாதனமா பேசிவிட்டோம், இப்ப திமுக கிட்ட கூட்டணிக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்படியாவது கூட்டணியில சேர்ந்துடலான்னு பார்த்தா இவன்லாம் வந்து நாம போட்டு கொடுத்த மேடையிலே நம்மள ரெண்டா பிரிச்சிருவான் போல, இதே கூட்டணிக்கு நாம போட்டு இருக்கிற பிளான் எல்லாம் கெடுத்து விட்டு போயிடுவான் போல இருக்கே அப்படின்னு தான் அவர் மைண்ட் வாய்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் துடிச்சுக்கிட்டே இருந்தார், இவன் எப்படா முடிப்பான் இந்த பேச்சை அப்படிங்கிற மாதிரி துடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏர்போர்ட் மூர்த்தி பேச்சை முடிச்ச உடனே மைக் எடுத்து,
நான் முதல்ல சொன்னேன், ரத்தன சுருக்கமான அதுக்கும் கீழே என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு நிமிஷம் கிடையாது, அரை நிமிஷம். அரை நிமிஷத்துல உங்க கருத்தை சொல்லுங்க. சமயம், சமுதாயம், நல்லிணக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஐயோ, ரத்தன சுருக்கமா பேச சொன்னா யாரு நீங்க என்ன சும்மா எடுத்து கதையா அளந்துகிட்டு இருக்கீங்க? நான் சொன்னல ரத்தன சுருக்கம், இனிமே வர்றவங்க எல்லாம் அரை நிமிஷம் தான் பேசணும். சமூக சமய நல்லிணக்க மாநாடு முடிஞ்சு போச்சு, நன்றி சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விமான நிலைய மூர்த்தியை ஒரே அசிங்கப்படுத்தி விட்டாப்புல. பேசி முடிச்சு வந்ததுன்னே அதை என்ன சமாளிக்கிறதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருந்தாப்புல விமானம். அதனால ஏர்போர்ட் மூர்த்தி எலும்பு துண்டை கவ்வணும்னா ஏதாவது சில்லற வேலையை பார்த்து கவ்விக்கிட்டு போங்க. இந்த மாதிரி ரொம்ப சீப்பாக இறங்கி முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு போயிடாதீங்க. முட்டு கொடுக்கறதுல ஒரு லிமிட் இருக்கு. ஓவரா அது தன் சுயத்தையே இழந்து, தன் சுயத்தை இழந்தாலும் பரவாயில்ல, தான் சார்ந்த மக்களையே எடுத்துட்டு போய் இன்னொருத்த காலடியில போட்டு முட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது கேவலத்திலும் கேவலம். அதை இந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற எலும்பு துண்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.